அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அண்மை காலங்களாக இந்த உள்ளூராட்சி தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கின்ற வேளையில் நிறைய பேர், அதாவது புதிது புதிதாக வருபவர்கள் கேட்கின்ற கேள்வி, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் என்ன செய்தார் அப்படின்னு சொல்லி அவருடைய ஆதரவாளர்கள் அல்ல அவருக்கு ஆதரவாக குரல் கொடுப்பவர்களை வந்து கேட்கின்ற விஷயங்கள் வந்து காணக்கூடியதாக இருக்குது. அது சமூக ஊடகங்களாக இருக்கலாம், சமூக வலைத்தளங்களாக இருக்கலாம், அல்லது எங்களைப் போல யூடியூபராக இருக்கலாம். டாக்டர் அர்ச்சுனாவுக்காக குரல் கொடுப்பவர்களுக்கு பின்னூட்டமாகவோ அல்லது வந்து இந்த டிக்டாக் தளங்களில் வந்து புதிது புதிதாக உருவா உருவாகி வருபவர்கள், இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது போர் மௌனிக்கப்பட்டதுக்கு அப்புறமாக நாங்கள் எல்லாருமே போராட்டத்தில் இருந்தோம் அப்படின்னு சொல்லி கொண்டு வருபவர்கள் கேட்கின்ற கேள்வி, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா என்ன செய்தார் அப்படின்னு சொல்லி. இது சம்பந்தமாகத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க, ஃபுல்லாக பாருங்க. பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற பகிர்வுகள் உங்களை நாடி வரும். டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் என்ன செய்தார்? முதலாவதாக இந்த சாவகச்சேரி வைத்தியசாலையில் அல்லது இந்த மருத்துவ மாபியாக்களில் இடம்பெற்ற ஊழல்களை இலங்கை பூராவும் மட்டுமல்லாமல் தன் தன்னுடைய வைத்தியசாலை ஊழல்கள் மட்டுமில்லாமல் வைத்தியத்துறையில் இருந்த ஊழல்கள் அத்தனையும் வந்து வெளிக்கொண்டு வந்த விஷயம் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவை சாரும். இந்த விடயத்துல வந்து அநேக மாணவர்களுக்கு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவை பின்தொடர்பவர்களுக்கு இது சம்பந்தமான விடயம் தெரியும். ஆனாலும் இந்த புதிது புதிதாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் என்ன செய்தார் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு வருபவர்களுக்காக கடந்த ஒரு எட்டு மாதங்களுக்கு முன்னர் சாவகச்சேரி வைத்தியசாலையில் பணியாற்ற வழிகிட்ட டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அங்கே இடம்பெற்ற கட்டிடங்கள் சம்பந்தமான ஊழல்கள், மெஷின்கள் சம்பந்தமான ஊழல்கள், இப்படியாக ஆரம்பிக்கப்பட்ட அவருடைய வாழ்க்கை, அந்த வாழ்க்கை பயணத்தை வந்து அதில் சரி செய்திருந்ததால் அவர் வந்து இந்த அளவுக்கு ஒரு அரசியல்வாதியாக வந்திருக்க மாட்டார். அங்கே வந்து அவருடைய அந்த வைத்தியசாலை, சாவகச்சேரி வைத்தியசாலையினுடைய பிரச்சனைகளை வெளியில கொண்டு வந்தது மட்டுமில்லாமல் அங்கே இருக்கின்ற வைத்திய வைத்தியத்துக்கு வருபவர்கள், அதாவது வந்து சிகிச்சை பெற வருபவர்கள் எல்லாருமே பல்வேறுபட்ட முறைப்பாடுகளை கொடுத்ததன் விளைவாக டாக்டர் அர்ச்சுனா அவற்றுக்கெல்லாம் தட்டி கேள்வி கேட்க வழிக்கிட்டு அப்படியே தொடர்ச்சியாக வந்து அப்படியே வைத்தியத்துறையில இருக்கின்ற யாழ் வடபகுதியில் இருக்கின்ற அத்தனை வைத்தியர்களுடைய ஊழல்களையும் சுட்டி காட்டியது மட்டுமில்லாமல் வைத்தியர்கள் விடுகின்ற பிழைகள் சுட்டி காட்டப்பட்டது மட்டுமில்லாமல் வெளியே இருக்கின்ற வைத்தியத்துறைகள், வைத்தியசாலைகள் இடம்பெறுகின்ற அத்தனை விஷயங்களை சுட்டி காட்டினபடியால் தான் இன்று ஓரளவுக்கு மக்களுக்கான நூற்றுக்கு தொண்ணூறு வீதமான மருத்துவ சிகிச்சைகள் சரியான முறையில் கிடைக்கிறது. ஆனாலும் இன்று வரை எங்க ஒரு சில இடங்களில் அந்த வைத்தியத்துறையில் தவறுகள் இடம்பெறுகின்ற பொழுது உடனடியாக உச்சரிக்கப்படுகின்ற பெயர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுடைய பெயர். அது மட்டும் இல்லாமல் உடனடியாகவே டாக்டர் அர்ச்சுனாவுடைய கவனத்துக்கு இது கொண்டு வரப்படுகிறது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், யாருமே இல்லை இது வந்து பழைய விஷயம் நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா அப்ப நீங்க கேட்கிற கேள்விக்கு நாங்க தொடர்ச்சியாக பதில் சொல்வோம். தொடர்ச்சியாக பாருங்கள். அதனைத் தொடர்ந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய வேலை இழக்கப்படுகிறது இந்த மக்களுக்காக பணி செய்ததன் விளைவாக. வேலை இழக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையை கூட அவரால் சரியாக கவனிக்க முடியவில்லை. என்ன காரணம் என்று சொன்னால், தன்னுக்கான கைதுகள் அல்லது தன் மீது அல்லது மக்களுக்காக குரல் கொடுக்க வழிக்கிட்டு பல்வேறுபட்ட வழக்குகள் அவர் மீது திணிக்கப்பட்ட பொழுது அவர் எங்கே இருக்கிறேன் அப்படின்ற விஷயத்தை கூட சொல்ல முடியாமல் தன்னுடைய காரில் கிட்டத்தட்ட ஆறு மாசங்களாக தன்னுடைய காரில் பயணித்தது மட்டுமில்லாமல் சமைப்பது, தூங்குவது எல்லாமே தன்னுடைய காரில் செய்த விஷயங்கள். இது சிலருக்கு தெரியாம இருக்கலாம், அல்லது சிலர் மறந்திருக்கலாம். அதாவது செய்த பெற்ற உதவிகள், அதாவது வந்து செய்த நல்லதுகளை மறந்துவிட்டு சில பேர் வந்து இப்பொழுது கருத்து சொல்லலாம். ஆனால் அவர் தன்னுடைய பிள்ளையை இழந்து, தன்னுடைய வாழ்க்கையும் இழந்து, தன்னுடைய வேலையையும் இழந்து, தன்னுடைய சம்பளத்தையும் இழந்து, நிம்மதியான தூக்கத்தை இழந்து கிட்டத்தட்ட ஆறு மாசங்களுக்கு மேலாக காருக்குள்ளேயே தூங்கி, காருக்குள்ளேயே சமைச்சு, கார்லேயே வாழ்ந்த வரலாறுகள் எல்லாருக்குமே தெரியும். தெரியாத ஒரு சிலருக்காக இந்த இடத்துல வந்து இதை நான் ஞாபகப்படுத்தி விடுறேன். அதுக்கப்புறமாக பாராளுமன்ற தேர்தலில் நிற்க முற்படுகிறார். பாராளுமன்ற தேர்தலில் நிற்க முற்படுகின்ற பொழுது எவ்வளவோ பேர் வந்து அவருக்கு வந்து ஆதரவு குரல் கொடுத்தாலும் ஒரு சிலர் தங்களுடைய லாபங்களுக்காக அவரை வந்து பயன்படுத்தியது உண்மை. இந்த வேளையில வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட சாவகச்சேரி வைத்தியசாலை பிரச்சனைக்காக கிட்டத்தட்ட பதினான்கு நாட்கள் சிறைவாசம் போயிருக்கிறார். அதே மாதிரி மன்னாரில் இடம்பெற்ற சிசு குழந்தை சிசுவினுடைய மரணம், சிசுவினுடைய தாயினுடைய ம மன்னிக்கவும் சிசு அந்த குழந்தை பெற்ற தாயினுடைய மரணம் சம்பந்தமாக ஐந்து நாட்கள் சிறைவாசம் போயிருக்கிறார். இது போனது வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை பிரச்சனைக்காக அவர் வந்து வைத்தியசாலை ஊழல்களை தட்டி கேட்டு சிறைவாசம் போகவில்லை. கேட்க போனது வந்து மக்களுடைய பிரச்சனைகளை கேட்டுத்தான் போயிருந்தார். அதிலே சாட்சியங்கள் சொல்ல வந்த நோயாளர்கள் அவர்களை நம்பி அங்கே அவர்களுக்காக கதைக்க போய் பிரச்சனை ஆகிறது. ஆனால் நீதிமன்றத்துக்கு எவருமே வந்து சாட்சியங்கள் சொல்ல வரவில்லை. அது தாங்கள் வந்து ஒவ்வொரு பிரச்சனைகளையும், அதாவது சாவகச்சேரியை பொறுத்தவரையில ஒரு இறந்த உடலுக்கு வந்து நாங்கள் இவ்வளவு காசு வெளியில கொடுக்குறோம், அதுவும் இல்லாமல் மருந்துகள் இவ்வளவு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னவர்கள் இறுதியாக டாக்டர் அர்ச்சுனா வந்து இது சம்பந்தமாக சிறையில் இருக்கின்ற பொழுது அவருக்கு யாருமே சாட்சியங்கள் சொல்ல வரவில்லை. அந்த வேளையில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா தன்னுடைய நீதி நீதிமன்றத்துக்கு தன்னுடைய பிள்ளைகளை சரியான வகையில கொடுக்கவில்லை அப்படின்ற ஒரு பிரச்சனை இங்கே எழுகிறது. இது மட்டும் இல்லாமல் அவருக்கான நீ நீதிமன்றத்தில் வந்து வாதாடுவதற்காக சட்டத்தரணிகள் வாதாடி அவரை வெளியில கொண்டு வருகிறார்கள். ஆனால் இன்று வரை அந்த வழக்கு தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இது வந்து யாருக்காக செய்தார் அப்படின்றது வந்து யாராவது டாக்டர் அர்ச்சுனா மீது அவதூறு பரப்புபவர்கள் உங்களுக்கு தெரிந்தால் சொல்லுங்கள். இதனை தாண்டி பாராளுமன்ற தேர்தல் முடிகிறது. ஜனாதிபதி தேர்தலில் வந்து குரல் கொடுப்பதற்காக பல்வேறுபட்ட பிரச்சனைகள், யாரை ஆதரிப்பது என்கின்ற ஒரு போராட்டம், அதிலேயும் வந்து சர்ச்சைகளாக எங்களுடைய மக்களுடைய கருத்துக்கள், அது மனித மனம் அப்படின்றது வந்து மாறக்கூடியது. அதாவது வந்து யாருக்கு ஆதரவளிப்பது, ரணிலுக்கு ஆதரவளிப்பதா, சஜித்துக்கு ஆதரவளிப்பதா, அல்லது வந்து அனுராவுக்கு ஆதரவு ஆதரவளிப்பதா இப்படி என்கின்ற ஒரு பிரச்சனையில வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா யோசித்த விடயம், இந்த அரசாங்கத்தில் இணைந்தால் இவர்களில் எவர் மக்களுக்கு நல்லது செய்வார் அப்படி என்று சொல்லி சொல்லப்படுகிற சொல்லி யோசித்து ரணிலோடு இணைந்தால் நான் ரணில் மக்களுக்கு நல்லது செய்வார் அப்படின்னு யோசிக்கிறார். அதுக்கப்புறம் வந்து சஜித் நல்லது செஞ்ச சஜித்தோடு இணைந்தால் சஜித் நல்லது செய்வார் அப்படின்னு சொல்லி சஜித் அவமானப்படுத்தி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவை வெளியேற்றுகிறார். அதுக்கப்புறம் அனுராவுக்கு ஆதரிக்கிறார். அனுரா அரசாங்கத்துக்கு ஆதரவு அளிக்கின்ற பொழுது அனுரா நல்லது செய்வார் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்தோடு தான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அனுராவுக்கு ஆதரித்தார். ஆனால் அனுராவும் வந்து வெற்றி பெற்றதுக்கு அப்புறமாக இப்போ வந்து மக்களுக்கு நல்ல செய்கிறார்களா அப்படின்றது வந்து இன்னொரு பக்கம் கேள்விக்குறி. ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் யாருக்காக இந்த அந்த காலகட்ட பகுதி ஜனாதிபதி தேர்தலில் வந்து அவமானப்பட்டார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால், தமிழ் மக்களுக்கான ஒரு நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்பதற்காக தான் அந்த வேலைகளில் வந்து கஷ்டப்பட்டார், போராடினார். இதை வந்து புரிஞ்சு கொள்ள வேண்டியவர்களுக்காக சொல்லுகின்றேன். அதனைத் தொடர்ந்து பாராளுமன்ற தேர்தல், பாராளுமன்ற தேர்தலில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வெல்கிறார். வென்றதுக்கு அப்புறமாக பாராளுமன்றம் போகின்றார். பாராளுமன்றத்தில் பல்வேறுபட்ட சர்ச்சைகள். இதில் நீங்கள் யாராவது முரணான கருத்துக்களை இங்கே வந்து பகிரலாம். ஆனால் உங்களோட கருத்துக்களுக்காக நான் இதை சொல்லவில்லை. அங்கே வந்து புதிதாக பாராளுமன்றம் போகின்றவர்களுக்கு அங்கே சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம். ஆனாலும் அவர் வந்து தன்னுடைய குரலை பயன்படுத்தி முதலாவதாக கதைத்த விடயங்கள் அந்த யாழ் போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்ற வைத்திய பிரச்சனைகளாக இருக்கலாம், நூற்றி எழுபது ஊழிய தொண்டர்களுக்கான பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது வந்து அந்த மூவாயிரம் வேலை இல்லாத பட்டதாரிகளுக்கான பிரச்சனையாக இருக்கலாம். இவற்றையெல்லாம் கதைக்க வழிக்கிடுகின்ற பொழுது அவர் தன்னுடைய சிறப்புரிமையை பயன்படுத்தி ஒரு நிமிடம் எடுத்து கதைக்கின்றார். அங்கு இவ்வளவு கதைக்கின்ற பொழுதும் அவருக்கான குரல் வலை எழுபத்தேழு நாட்களாக நசிக்கப்படுகிறது. இது நசிக்கப்படுகின்ற பொழுது அவர் தன்னுடைய பாட்டில் அமைதியாக இருந்துவிட்டு அவற்றை கடந்து சென்று பேசுவதற்கு உரிமையை பெற்றுக்கலாம். ஆனால் தான் வந்திருக்கின்ற பொழுது தன்னுடைய இந்த அரசியல் பயணம் ஆரம்பித்த நாளிலிருந்து இறுதி வரை மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்று அன்றிலிருந்து தொடர்ச்சியாக மக்களுடைய பிரச்சனைகள் ஒவ்வொன்றாகவே வந்து எடுத்துக்கொண்டு பாராளுமன்றம் செல்கிறார். ஆனால் அவருக்கான அந்த எழுபத்தேழு நாட்கள் பாராளுமன்றத்தில் பேசுவதற்கான உரிமை மறுக்கப்படுறதுக்கு அப்புறமாக அவருக்கான வாய்ப்புகள் கொடுக்கப்படுகின்ற பொழுது அவர் உடனடியாகவே ஒவ்வொரு பிரச்சனைகளாகவும் மக்களுடைய பிரச்சனைகளாகவும் பாராளுமன்றத்தில் பேசியது மட்டுமில்லாமல் தமிழ் மக்களுக்காக இழைக்கப்படுகின்ற அநீதிகள், அநியாயங்கள் பற்றியும் பாராளுமன்றத்தில் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டு வருகிறார். இதனை வந்து நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். பல தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் இருந்தாலும் பலர் வந்து இது சம்பந்தமாக அல்லது வந்து தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக பேசுகிறார்களா அப்படின்னு சொல்லி சொன்னால் அங்கே இல்லை. அது மட்டுமில்லாமல் பாராளுமன்றத்தில் நடக்கின்ற பேச்சுக்கள் அல்லது வந்து பாராளுமன்ற உரைகளில் வந்து காலையில் இருக்கின்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாலையில் இல்லை. இந்த வரவு செலவு திட்டம் சம்பந்தமாக கூட நீங்கள் வடிவாக பார்த்திருக்கலாம். எவ்வளவுக்கு நுட்பமாக அந்த பாராளுமன்றத்தில் வந்து இந்த வரவு செலவு திட்டத்தில் வந்து மக்களுக்கு எவ்வளவு வகையான நிதி ஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கிறது, மொத்த வரவு செலவு திட்டத்தில் வந்து எவ்வளவு கொடுக்கப்பட்டிருக்கிறது, இவ்வாறான விஷயங்கள் நிறைய இதில் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இன்று வரை எந்த விதமான பாராளுமன்ற உறுப்பினர்களுக்காவது, அதாவது எந்த பாராளுமன்ற உறுப்பினருக்காவது வழக்குகள் அல்லது வந்து இவ்வளவு வழக்குகள் இருக்கிறதா, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் முறைப்பாட்டு கடிதங்கள் இவ்வளவான முறைப்பாட்டு கடிதங்கள் போகிறதா, இவ்வளவு பேர் பாராளுமன்ற உறுப்பினர்களை முறைப்பாடு செய்கிறார்களா அப்படின்றதை வந்து நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரு நாளைக்கு எத்தனை கடிதங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவிடம் செல்கிறது, எவ்வளோ விஷயங்கள் தெரியாத விஷயங்களை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவிடம் போகிறது, வைத்திய ஊழல்கள் இருந்து பாராளுமன்றத்தினுடைய ஒரு பாராளுமன்றத்தில் வந்து என்னென்ன விஷயங்கள் கதைக்கப்படுறது, ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கான உரிமைகள் என்ன, மக்களுக்கான உரிமைகள் என்ன, மக்களுடைய பிரச்சனைகள் எப்படி எப்படி கதைப்பது, இப்படி அரசியல் சம்பந்தமான நிறைய விஷயங்களை பொதுமக்களிடம் புகுத்திய விஷயம் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவை தான் சார். சொன்னால் அவ்வளவுக்கு அவ்வளவு மக்களுக்கு வந்து பாராளுமன்றத்தில் என்னென்ன விஷயங்கள் கதைப்பது, பாராளுமன்ற சிறப்புரிமை என்றால் என்ன, சட்டங்கள் என்றால் என்ன, என்னென்ன விஷயங்கள், பாராளுமன்றத்தின் உட்பகுதி என்றாலே யாருக்குமே தெரியாது ஒரு காலத்தில். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து வழிகாட்டியதுக்கு அப்புறமா தான் பாராளுமன்ற என்றால் இப்படித்தான் இருக்கும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே பொதுமக்களுக்கு தெரிய வந்தது வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றம் சென்றதுக்கு அப்புறமா நடந்த விஷயம். அது மட்டும் இல்லாமல் யாழ் போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்ற ஊழல்கள் சம்பந்தமாக வெளியில கொண்டு வந்தது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா. அங்கே நூற்றி எழுபது ப பயனாளர்கள் அல்லது வந்து தொண்டர்களுக்கான வேலை வாய்ப்பில் இடம்பெற்ற ஊழல்கள் சம்பந்தமாக வெளிக்கொண்டது மட்டுமில்லாமல் அவர்களுக்கான வேலை வாய்ப்புகள் தனியார் நிறுவனங்களில் வந்து பெற்றுக் கொடுத்த பெற்ற பெருமையும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களை சாரும். அதில் வந்து ஒரு சிலர் நாங்கள் வேலை செய்தால் அரசாங்கத்தினுடைய வேலை தான் வேணும் அப்படின்னு சொல்லி போனவர்களை தவிர்த்து மற்றவர்களுக்கான வேலை வாய்ப்புகளையும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பெற்றுக் கொடுத்தார் அப்படின்றத வந்து எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. அவர் வந்து முதலாவதாக மக்களுக்கான செய்த வேலைவாய்ப்பு அப்படின்றத வந்து இதைத்தான் அவர் வந்து உடனடியாகவே குறிப்பிட்டார் அப்படின்றது வந்து பெருமைக்குரிய ஒரு விஷயம். இதில் வந்து நாங்கள் அவர் பாராளுமன்ற உறுப்பினராக வந்து ஒரு சில நாட்களில் வந்து தன்னால் முடிஞ்சதை வந்து அந்த நேரங்களில் செய்து கொடுத்தார் அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்கது.
அது மட்டும் இல்லாமல் வடபகுதியில் இடம்பெறுகின்ற விஷயங்களாக இருக்கலாம், அல்லது எங்களுடைய முஸ்லீம் சகோதரோட பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது கிழக்கு பகுதிகளில் இடம்பெறுகிற பிரச்சனைகளாக இருக்கலாம், மலையா பகுதி பிரச்சனைகளாக இருக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் தொடர்ச்சியாக குரல் கொடுக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் யாருன்னு சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள். தன்னால் முடிஞ்சவரை பாராளுமன்றத்திலும் சரி, தன்னுடைய சமூக வலையொலிகளையும் சரி, உடனடியாகவே அவரிடம் கிடைக்கின்ற பிரச்சனைகளை வந்து ஆராய்ந்து உடனடியாகவே குரல் கொடுக்கிறார். அண்மையில கூட ச மட்டக்களப்பா கல்முனையா களவாஞ்சிக்குடி பகுதியில் இருக்கின்ற ஒரு வைத்தியசாலையில் மெஷின் ஒன்று, அதாவது வந்து அந்த ஓந்தலத்தர் ஒன்று நினைக்கின்றேன், அது வந்து வேலை செய்யவில்லை அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய கவனத்துக்கு வருகின்ற பொழுது உடனடியாகவே அது சம்பந்தப்பட்ட வைத்தியத்துறையினுடைய அமைச்சர்களிடம் பேசி உடனடியாக அந்த பிரச்சனைகளை தீர்த்து கொடுத்திருந்தார். இதனால் வந்து அந்த மக்கள் இன்றும் பயன்பெறுகின்றார்கள் அப்படின்றதை வந்து யாருமே மறுக்கவும் முடியாது, ஏற்றுக்கொள்ளாமல் தவிர்த்து கடந்து செல்லவும் முடியாது. நிறைய யூடியூபர்ஸ் நண்பர்களுக்கு வந்து ஒரு அவருடைய பிரச்சனை ஆரம்பிக்கப்பட்ட காலகட்டம், அதாவது வந்து சாவகச்சேரி பிரச்சனை ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து இன்று வரை நிறைய சமூக ஊடகங்களாக இருக்கலாம் அல்லது ஊடகங்களாக இருக்கலாம், அவர்களுக்கான வியூவர்ஸ், அதாவது வந்து பார்வையாளர்களை அளவுக்கு அதிகமாக செய்தது மட்டுமில்லாமல் அவர்களுக்கான வருமானங்களை ஈட்டி கொடுத்த பெருமையும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரை சாரும். ஒரு செய்தியை சாதகமாக டாக்டருக்காக போட்டாலும் சரி அல்லது எதிராக போட்டாலும் சரி, எல்லாருமே தங்களுடைய பார்வையாளர்களை கூட்ட வேண்டும் என்பதற்காக உடனடியாகவே வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் கே கேவலமாகவோ தரக்குறைவாகவோ அவருக்கு எதிராக எழுதி அந்த செய்திகளை வெளியிட்டு அந்த செய்திகளின் ஊடாக வருமானங்களை ஈட்டிய விஷயங்களும் வந்து இங்கே குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் என்பிபி அரசாங்கத்தில் வந்திருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கலாம், ஜனாதிபதியாக இருக்கலாம், யாரையுமே நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் சொல்கின்ற விஷயங்கள் ஏதாவது மக்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் தீர்க்கவில்லை, மக்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் கண்டுகொள்ளவில்லை, அல்லது மக்களுக்காக நீங்கள் இதுவரை குரல் கொடுக்கவில்லை. அது நீங்கள் அமைச்சர் சந்திரசேகரன் இருக்கலாம், அல்லது வந்து என்பிபி பாராளுமன்ற உறுப்பினராக ரஜீவனா இருக்கலாம், அல்லது வந்து இளங்குமரனா இருக்கலாம், ஸ்ரீ பவானந்த ராஜா டாக்டராக இருக்கலாம், அல்லது வந்து நீங்கள் இலங்கை ஜனாதிபதி அனுர திசாநாயக்கா இருக்கலாம், பிரதமராக இருக்கலாம். எல்லாருமே சொல்கின்ற விஷயம் என்னன்னு சொன்னால், என்பிபி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஆறு மாதங்கள் ஆறுது, ஐந்து மாதங்கள் ஆகிறது, பாராளுமன்றம் ஒன்றை கூட்டி ஐந்து மாதங்கள் ஆகிறது, ஆறு மாதங்கள் ஆகிறது, இப்படித்தான் அவர்கள் தங்களுடைய விளக்கங்களை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் ஒரு அரசாங்கம் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஒரு அரசாங்கத்தினாலேயே நிறைய விடயங்கள் உடனடியாக நிகழ்த்த முடியாது, உடனடியாக நடத்த முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா மட்டும் உடனடியாக வந்தவுடனே மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கவில்லை, மக்களுடைய பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கவில்லை, மக்களோடு பேசவில்லை, அல்லது மக்களாக குறை தீர்க்கவில்லை இப்படின்னு சொல்லி ஒவ்வொருவரும் நீங்கள் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எதிராக வசை பாடுவது அப்படின்றது உண்மையில் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் என்னென்னு சொன்னால், டாக்டர் அர்ச்சுனா இப்பொழுதுதான் வந்து பாராளுமன்றம் சென்றிருக்கிறார், அவருக்கு அரசியல் தெரியுமா அப்படின்னு சொன்னால் இல்லை, அவர் அரசியலை படித்து படித்து செய்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து பரம்பரை பரம்பரையாக வந்த அரசியல்வாதியும் கிடையாது. அதனால அவருடைய பணியை அவர் சரியாக செய்வதற்கு தன்னால் முடிஞ்சவரை படித்து படித்து செய்கிறார். அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கான தேவைகளை தன்னால் முடிஞ்சவரை தேடி தேடி கவனித்து செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த தவ தமிழ் தமிழர்களாக இருக்கின்ற அல்லது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது ஆம் ஆண்டுக்கு பிறகு போர் மௌனிக்கப்பட்டது பிறகு இத்தனை இந்த பதினைந்து வருடங்களாக அல்லது ப இத்தனை வருடங்களாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இத்தனை அரசியல் பெரிய பின்புலம் உள்ள அரசியல்வாதிகளிடம் கேட்காத கேள்விகளை எல்லாவற்றையுமே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுடன் கேட்பது அல்லது வந்து இவ்வளவு காலம் இருந்த அரசியல்வாதிகள் செய்யாத விடயங்களை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் உடனடியாக செய்ய வேண்டும், வந்து மூன்று மாசத்துல செய்ய வேண்டும், நாலு மாசத்துல செய்ய வேண்டும் அப்படி நினைக்கின்றது அப்படின்றது வந்து சிரிப்புக்கு ஒரு விஷயம், சிரிப்பான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னு சொன்னா மத்திய அரசுல நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட பெரும்பான்மை அரசே வந்து சொல்கின்றது வந்து எங்களுக்கு கால அவகாசம் தேவை அப்படின்னு சொல்லி. ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா மட்டும் வந்தோடனே மூன்று மாசத்துல எல்லாத்தையும் செய்து முடிக்கணும்னு சொல்லி நினைக்கிறது அப்படின்றது வந்து கேள்விக்குறியான விஷயம். அப்படி நீங்கள் யாராவது நினைப்பவர்களாக இருந்தால் மற்ற மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், அவர்களிடம் வந்து இதே கேள்வியை நீங்கள் முன்வைக்க வேண்டும். அல்லது வந்து நீங்கள் அவர்களுக்கு சார்பாக இருந்து கொண்டு அவர்களுடைய ஏதாவது வருமானத்துக்காக அல்லது அவருடைய தேவைகளுக்காக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுடைய நன்மதிப்பு அளவுக்கு அதிகமாக கூடிக்கொண்டு போவது என்பதற்காக அவருடைய நன்மதிப்பை குறைக்க வேண்டும் என்பதற்காக அவருடைய தனிப்பட்ட விடயங்களை பொதுவெளியில பேசுகிறதோ அல்லது வந்து அது சம்பந்தமாக கதைப்பதோ வந்து தேவையில்லாத விஷயம். அவர் வந்து அரசியல் ரீதியாக என்ன செய்கிறார் அப்படின்றதை தான் நாங்கள் பார்க்க வேண்டுமே ஒழிய தனிப்பட்ட குடும்ப விஷயங்களை வந்து தலையிடுவது அநாகரிகமான ஒரு விஷயம். அதில் நாங்கள் சரியாக இருக்கிறோமா, அந்த வகையில் எங்களை சரியாக பார்த்து கொண்டு தான் இன்னொருவர் மீது நாங்கள் விரல் நீட்ட வேண்டிய ஒரு கடப்பாடும் எங்களுக்கு இருக்கிறது. ஆக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா என்பது வந்து பொதுமக்களுக்கான ஒரு சேவகன். அதை வந்து புரிஞ்சு கொள்ள வேண்டும் மக்களாகிய நாங்கள். அது மட்டும் இல்லாமல் அண்மை காலத்தில் வந்து பார்த்தீங்க சொன்னால் பாராளுமன்றத்தில் ஒதுக்கப்பட்ட பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதிக்கு என்ன நடந்தது அப்படின்றது வந்து தெரியாது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா தன்னுடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதி எதுக்காக பயன்படுத்தப்படுகிறது அப்படின்றது வந்து தெளிவாக சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்றத்திலும் சரி வெளியிலும் சரி எங்கேயாவது ஒரு சின்ன விஷயங்கள் மக்களுக்காக நல்ல விடயங்கள் நடக்கின்ற பொழுது உடனடியாக வெளிப்படையாக சமூக ஊடகங்களின் ஊடாக மக்களிடம் அந்த கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்ற ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை சாரும். இதுக்கு பிறகும் நீங்கள் ஏதாவது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா என்ன செய்தார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச விடயங்கள் என்ன நிறைய இருக்கிறது, நான் தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டே போவேன். ஆனாலும் கேட்கின்ற உங்களுக்கு வந்து சலிப்பு தட்டிவிடும். இதனை விட உங்களுக்கு வந்து இல்லை நான் த சொல்ல மறந்த விடயங்களை நீங்கள் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னென்ன விடயங்கள் நீங்கள் மனசில் படுகிறதோ அதை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. முடிஞ்ச ஒரு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.